வந்துட்டு லைவ்ல பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து Manjari வந்து நிறைய பேர் நாமினேஷன் பண்ணியிருந்தாங்க இந்த வாரம். அண்ட் அதை பத்தி தான் வந்துட்டு நம்ம டிஸ்கஷன் வந்துட்டு எல்லாருமே வெளியில அங்கே எங்கன்னா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. வெளியில சமமலை ஓகேங்களா, நண்டு தோத்தி ஸ்டோர் பக்கத்து எங்கிட்ட நம்ம அங்கே எங்கன்னா எல்லாருமே கும்பல் கும்பலா வந்து ஒரு 3-4 பேர் சேர்ந்து வந்துட்டு பேசிருக்காங்க. இங்கிட்டு பாத்தீங்கன்னா Vj Vishal and நம்ம யாருன்னா பாத்தீங்கன்னா நம்ம Soundharyaa ரெண்டு பேருமே வந்து Manjari பத்தி பயங்கரமா ஒண்ணு செம்மையா வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு 20 பேர் தான் வீடியோ பாக்குறாங்க. அந்த 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. இன்னும் ஒரு 10 பேர் ரீச் ஆகும். அண்ட் எனக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நம்மளுக்கே டிசர்வ் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதை மட்டும் ப்ளீஸ் அதை பண்ணிருங்க, அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இப்போ வந்துட்டு சாக்லேட் வேணும்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Vj Vishalட்ட வந்துட்டு நம்ம Soundharyaa கேட்கறாங்க. Soundharyaa கேட்கும்போது வந்துட்டு சாக்லேட் என்கிட்ட இல்லடி நான் சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Vj Vishal வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு இருக்கும்போது நிறைய இது போயிட்டு இருக்குது. யார்கிட்ட இருக்கும், Jackqulin இருக்குமா, அருண்கிட்ட இருக்குமா, Tharshikaட்ட இருக்குமா, யார் யார்கிட்ட இருக்கும் சாக்லேட் சொல்லு நம்ம போய் வரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு Manjariட்ட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. Manjariட்ட இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது வந்துட்டு அவங்க சொல்றாங்க, நம்ம Vj Vishal வந்துட்டு தலைவன் வந்து சொல்றாப்ல, இரு நான் வந்துட்டு அவங்கள்ட்ட கெஞ்சி காலில் விழுந்தாச்சு நான் வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் வந்துட்டு சொல்றாரு. அதுக்கு Soundharyaa வந்துட்டு என்ன சொல்றாங்க, ஐயோ சாமியா எனக்கு அப்படிப்பட்ட சாக்லேட்டே எனக்கு வேணாம், நீ வந்துட்டு கெஞ்சி கிளறி வாங்கிட்டு வரணுங்கிற அவசியம் எனக்கு, அது அவங்கள்ட்ட போய் நீ கெஞ்சி கிளறி வாங்கணுங்கிற அவசியம் எனக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Manjari வந்துட்டு Manjari மேல என்ன கடுப்போ தெரியல, எல்லாம் சீறி பாஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க அந்த மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு இது மாதிரி நீ வந்துட்டு அவங்கள்ட்ட திருடி கொண்டு வரட்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Vj Vishal கேட்கறாங்க. திருடியாச்சும் கொண்டு வா, நான் வந்துட்டு திருடி வேணா நான் சாப்பிட்றேன், ஆனா நீ அவங்கள்ட்ட கேட்டு கெஞ்சி கிளறி வாங்கிட்டு வரணும்னு அவசியமே இல்லை, அது அவங்கள்ட்ட போய் வாங்கிட்டு வரணும்னா எனக்கு சுத்தமா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இது வந்துட்டு சொல்லிட்டு வந்து பார்க்க முடிச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நான் வந்துட்டு அவ்வளவு பெரிய பிரியாணி சாப்பிட்டு அவ்வளவு பெரிய நைட்டு பிரியாணி திருடி சாப்பிட்டதே நான் வந்துட்டு பெருமையா நினைக்கிறேன். பெருமையா நேத்து வந்துட்டு நின்றுட்டு இருந்தோம். அது இந்த ஒரு சாக்லேட் திருடி வந்துட்டு அசிங்க பண்ணணும்னு எனக்கு அவசியமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு Manjari வந்துட்டு கலாய்ச்சிருக்காங்க. இதுல இருந்து எனக்கு என்ன தோணுதுன்னு பாத்தீங்கன்னா Manjariக்கு Soundharyaவுக்கு சுத்தமா ஒரு சுத்தமா அந்த ஒரு இதே இல்லைன்னு நினைக்கிறேன். அது ஒரு சேருவாங்களா அப்படிங்கிறது ஒரு இதே இல்லை, ஒரு நட்பு உறவுங்கிறது வருமா அப்படிங்கிறதே சுத்தமா அவங்கள்ட்ட இல்ல. ஏன் என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா Manjari வந்துட்டு எதுக்கெடுத்தாலும் வந்துட்டு கோவப்பட்டுக்கிட்டு எதுக்கெடுத்தாலும் நை நை நைன்னு ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு அந்த மாதிரி வேலைலாம் வந்துட்டு Manjari வந்து நிறைய பாத்துட்டு இருக்காங்க. மேபி வந்துட்டு அதனாலயா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபன்னா என்டர்டைமா வந்துட்டு போச்சு. அதுக்கப்புறம் Manjari ஏன் தான் இப்படி இருக்காங்களோ, எதுக்கு தான் இப்படிலாம் வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, எப்பா பாரு யார்ட்டாச்சும் போய் ஏதாச்சும் ஒரு குறைய மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காங்க, இவங்க நல்லது பண்றாங்க கெட்டது பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க மேல இருக்க வன்மத்தை வந்துட்டு நம்ம Soundharyaவா இருக்கட்டும் Vj Vishalஆ இருக்கட்டும் கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இது வந்துட்டு Manjariக்கு வந்துட்டு என்ன ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல. மேபி வந்துட்டு அவங்க வந்துட்டு கொஞ்சம் மாத்திக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். வெளியில பார்க்கும்போதே இரிட்டேட்டிங்கா தான் இருக்குது Manjari, மாத்திக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். அண்ட் அதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Manjari வந்துட்டு எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.